Hi, this is Sandhya. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, பிம்பிள் ஸ்கின்னை நம்ம எப்படி மெயின்டைன் பண்ண போகிறோம். சில ராங் ப்ராடக்ட்ஸ், சில ராங் ப்ரொசீஜர்ஸ்னால உங்கள் ஸ்கின் டேமேஜ் ஆகிறது நீங்கள் கண்ணால் பார்க்க முடியும். இந்த கிளைமேட்க்கு எஸ்பெஷலி நம்ம ஸ்கின்ல மூணு ப்ராப்ளம் வரும். பிம்பிள் இருக்கவங்களுக்கு சொல்கிறேன், பிம்பிள் வரும், ஆக்னி வரும் அண்ட் ஹீட் பால்ஸ் வரும். இந்த மூணில் என்ன கேட்டகிரினே தெரியாமல் நீங்களே ஹோம் ரெமெடிஸ் ட்ரை பண்ணுறது, இந்த பவுடர் போட்டு ஏதாச்சும் ஒன்று யூடியூப்பில் பார்த்துட்டு மிக்ஸ் பண்ணிட்டு ஸ்கின்ல அப்ளை பண்ணுறது, உங்கள் ஸ்கின்னை கெடுத்துக்கிறது, இந்த மாதிரி தயவு செஞ்சு பண்ணாதீங்க. அண்ட் உங்கள் ஸ்கின், உங்கள் பிம்பிள் வந்து நீங்கள் டச் பண்ணிகிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னா அது உடையாது. அது 2 to 3 டேஸில் அதுவே உடஞ்சி அந்த பஸ்ஸெல்லாம் வெளியே வர மாதிரி இருக்கும். நீங்கள் டச் பண்ணி என்ன பண்ணுவீங்கன்னா அந்த ஸ்கின்னை வந்து ஹார்ட் பண்ணிடுவீங்க. சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா அந்த பிம்பிள்ஸ் உடையாமல் அப்படியே நிரந்தரமாக உங்கள் ஸ்கின்ல வந்து டெபாசிட் ஆகிடும். அண்ட் இன்னொரு விஷயம், நெயில்ஸ் வச்சு அதை ஓப்பன் பண்ணும்போது அந்த பஸ் வெளியே வந்ததும் இல்லாமல் நிறைய டஸ்ட் உள்ளுக்குள்ளே போய் இன்னும் இன்ஃபெக்ஷன்ஸ் வரும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஓப்பன் போர்ஸ் அதிகமாக இருக்கும். அது என்னென்னா இந்த பிம்பிளை டிஸ்டர்ப் பண்ணுறதுனால தான் அது அப்படியே போர்ஸாக உங்கள் ஸ்கின்ல நிரந்தரமாக இருக்கும். அண்ட் ஹீட் பால்ஸும் அதே மாதிரி தான். நீங்கள் எது வந்தாலும் டச் பண்ணாமல் பெட்டர் ஒரு நல்ல ப்ராடக்ட்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இல்லை அது என்ன டைப்புன்னு தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ட்ரீட்மெண்ட்ஸ் எடுக்கலாம். இதுலேயும் முக்கியமான விஷயம் நம்ம பார்க்குறது என்னென்னா ஹைட்ரேஷன். அண்டு நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாத ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரப்பு யூஸ் பண்ணவே கூடாது. வீட்லேயே யூடியூப் பார்த்துட்டு அந்த ப்ராடக்ட் போடுறேன் இந்த ப்ராடக்ட் போடுறேன்னா கண்டிப்பாக சூட் ஆகாது, அது இன்க்ரீஸ் ஆகதான் செய்யும். அண்ட் வேற ஒருத்தரோட டவல் அந்த மாதிரி திங்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணாலும் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். பெட்டர் நீங்கள் இதில் பண்ண வேண்டியது என்னென்னா உங்கள் பாடி ஹைட்ரேஷன் ரொம்ப முக்கியம். உடம்பு வந்து நீங்கள் குளிர்ச்சியாக வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அண்டு ஆயில் நிறைய உங்கள் ஸ்கேல்பில் அப்ளை பண்ணீங்கனாலும் அதுவும் ஃபேஸில் இறங்கி பிம்பிள்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. ஸோ பிம்பிள் இருக்கிறவங்க கரெக்டான ப்ராடக்ட்டும் உங்களோட பாடியோட ஹைட்ரேஷனும் கரெக்ட் பண்ணிங்கனாலே அது நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்க முடியும். க்யூர் பண்ணணும், எனக்கு பிம்பிளே இல்லாமல் க்யூர் பண்ணணும்னா நீங்கள் நேரில் வந்து ஒரு கன்சல்டேஷன் எடுத்துகிட்டு என்ன மாதிரி பிம்பிள், நம்ம பாடியில் என்ன கண்டிஷனில் இருக்குது, ஹீட்டாக இருக்கா இல்லை வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கான்னு ரெண்டையும் வச்சு அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியுமே தவிர இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறதுனாலையோ இந்த ஹேபிட் சேஞ்ச் பண்ணுறதுனாலையோ உங்கள் பிம்பிள் கம்ப்ளீட்டாக போகாது. ஸோ நான் சொல்கிற மாதிரியான விஷயங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு நம்ம இன்க்ரீஸ் ஆகாமல் கண்ட்ரோல் பண்ண முடியும். அண்ட் பிம்பிள் பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Thank you.